AI தொழில்நுட்பத்தால் 4000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்த இரண்டே மாதத்தில் முடிவை மாற்றிய Salesforce நிறுவனத்தின் தொலைநோக்கு பார்வை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். Salesforce நிறுவனம் தனது வாடிக்கையாளர் சேவை பிரிவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அதிகமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளதால் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் பெனிஆஃப் 4000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்து அதிரடி முடிவில் இறங்கியுள்ளார். இதுகுறித்து பெனிஆஃப் தனது உதவி பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையை தான் மீண்டும் சமநிலைப்படுத்த AI தொழில்நுட்பம் உதவியாக இருந்தது என தனது முடிவை நியாயப்படுத்தினார். அதாவது தனது நிறுவனத்திற்கு தற்போது குறைவான ஆட்களை தேவைப்படுவதால் 9000 ஊழியர்களில் இருந்து சுமார் 5000ஆக குறைத்துவிட்டேன் என்று கூறியுள்ளார். இந்த அதிரடி நடவடிக்கை AI தொழில்நுட்பம் எவ்வாறு ஒரு நிறுவனத்தின் செயல்பாடுகளை மாற்றி அமைக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக காட்டுகிறது. தற்போது Salesforceஇன் வாடிக்கையாளர் சேவையில் 50% உரையாடல்களை AI தொழில்நுட்பமே கையாள்கிறது. மீதமுள்ள பாதி உரையாடல்களை மட்டுமே மனிதர்கள் நிர்வகிக்கின்றனர். மேலும் கடந்த 26 ஆண்டுகளில் போதிய பணியாளர்கள் இல்லாததால் 10 கோடிக்கும் அதிகமான சேல்ஸ் லீடுகளை பின்தொடர முடியாமல் போனதாக பெனிஆஃப் தெரிவித்தார். ஆனால் இப்போது AI மூலம் அனைத்து வாடிக்கையாளர்களையும் மீண்டும் தொடர்பு கொள்ள முடிகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெனியாஃபின் இந்த தற்போதைய கணிப்பு 2 மாதங்களுக்கு முன்பாக AIயால் பணி நீக்கங்கள் குறித்து பேசியதற்கு முற்றிலும் முரணாக உள்ளது. அதாவது AIயால் பணி நீக்கங்கள் குறித்து பேசிய அவர், AI என்பது மனிதர்களுக்கு ஒரு துணைதான், அது பணியிடங்களை முழுமையாக நீக்காது என்றும், மேலும் AIயால் வேலை இழப்புகள் ஏற்படும் என்ற பயம் தேவையற்றது என்றார். ஆனால் தற்போது அவரது நிறுவனமே AIயால் 4000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்தது பல நிறுவனங்களை நம்பியுள்ள தொழிலாளர்களின் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் Salesforce நிறுவனம் தனது வாடிக்கையாளர் சேவை பிரிவில் மட்டுமல்லாமல் சேல்ஸ் பிரிவு உட்பட நிறுவனத்தின் பல துறைகளிலும் AIயை பயன்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. எதையோ தேடி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் நாம் அனைவரும் இந்த நவீன உலகை AI ஒரு நாள் முழுமையாக ஆளும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் உணர முடிகிறது.